ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, பூஜை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த விளக்கு இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன். ஓம் போட்ட விளக்கு. ஆன்லைனில் பார்த்தா 650 ரூபா போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கடையில் போய் பார்த்துட்டு 320 ரூபா சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பாருங்கள், பொட்டெல்லாம் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எந்த இதுக்கும் பின்னாடி இருந்து தான் பொட்டு வைக்கணும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு, பின்னாடி இருந்து வச்சுட்டு அப்புறம் தான் முன்னாடி வைக்கணும். நல்லா இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என் விளக்கு. சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. சரி, அதான் இப்போது ரெடி பண்ணோம். இப்போது விளக்கு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக ஜவ்வாது, அப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம். விளக்குல எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காம்பெல்லாம் கிள்றோம் இல்லையா, அந்த காம்பெல்லாம் இதிலே போட்டுருணும். பாருங்கள், ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த இது மாதிரி உரிச்சிட்டு எல்லா விளக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் செய்யறதெல்லாம் நம்ம செய்யணும்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து அது செட் ஆகுதா, உங்களுக்கு அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு செய்யுங்க. நான் செய்கிறேன்ட்டு நீங்களும் செய்யணும்னு அது அப்புறம் உங்களுக்கு செட் ஆகாமல் போச்சுன்னா அப்புறம் கஷ்டமாக இருக்கும். அதனால உங்களுக்கு செட் ஆகுதான்னு பார்த்துட்டு செய்யுங்க. ஒருத்தர் செய்கிறாங்கன்னு நம்ம எல்லாமே செய்ய முடியாது இல்லையா? அதனால நான் செய்கிற முறை தான் உங்களுக்கு காட்டுனே தவிர நான் செய்கிறதெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்னு நான் சொல்லலை, சரியா? அதை புரிஞ்சுக்கோங்க. ஜவ்வாது போட்டோம் இல்லையா, பாருங்கள், கல்கண்டு ஒன்று போட்டுக்கோங்க. தண்ணியிலையும் போட்டுக்கோங்க, விளக்குலையும் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன்னா இவங்க செய்யறது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அப்போ எப்படி, அப்போ நம்மளுக்கு மட்டும் எதுவும் இது நடக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் தப்பாக நினைக்காதீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கு அது செட் ஆகும், ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகும். உங்களுக்கு செட் ஆனால் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒருத்தர் செய்யறதே நம்ம செஞ்சோம்னா செட் ஆகாது. நான் செய்கிற முறையை தான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், விளக்கு ஏற்றிட்டேன். சுக்கிர ஒளியில் 6 தீபம் ஏற்றிருக்கேன். பாருங்கள், பிரசாதம் வாழைப்பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுருக்கேன். எப்பயும் போல் பால்கோவா வச்சுருக்கேன் பிரசாதம். விளக்கு ஏற்றிட்டேன். இருங்க, நான் கந்த சஷ்டி படிச்சுட்டு என் பூஜையை முடிக்க போகிறேன். என்னோடய பூஜை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள்லாம் பூஜை முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். Okay friends, bye.